கொய்யால என்னவா கூவுறாங்கப்பா, கூவல் தலகப்பட அடிக்கலாம். அதுலையும் குறிப்பா இவனெல்லாம் கொடுத்த காசுக்கு மேல கூவுறான்டா கொய்யா. இந்த தனி ஒருவன் படத்துல ஒரு டயலாக் ஒன்று வரும், உண்மையை நிரூபிக்க தாண்டா ஆதாரம் தேவை, பொய்யை நிரூபிக்கிறதுக்கு குழப்பமே போதும். அந்த குழப்பத்தை இப்ப நம்ம கிட்ட கலப்புறதுக்கு தான் ஒரு குரூப்பை இறக்கி இருக்காங்க, மொத்தமா இறக்கி இருக்காங்க. அந்த குரூப்பு பண்ற குழப்பத்துக்கு பேரு ஒன்று வச்சிருக்காங்கப்பா. அவங்க வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? exit poll. அவங்க வச்சிருக்கிறதுக்கு பேரு exit poll. ஆனா அவங்க பண்ணதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தோணுச்சு, இது exit poll இல்ல, எச்சில் போல். எச்சி தூ, அந்த எச்சி, அது என்னடா அது எச்சில் போல் புதுசா இருக்கு? ஒன்றும் இல்லை சார், அவங்க ஆல்ரெடி நல்லா மண்ணு காரி துப்பி இருப்பாங்கல்ல, அதை அப்படியே எடுத்து மறுபடியும் அவங்க மண்ணு அதே மாதிரியே துப்புவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் எச்சில் போல். நம்மெல்லாம் என்ன நினைச்சோம், ஐயா மோடி தியானத்துல தான் ட்விஸ்ட் வச்சிருப்பாரு அப்படின்னு நம்ம நினைச்சோம். தியானத்துல வைக்கிறடா போல், எக்ஸிட் போல்ல வச்சிருக்கேன்னு நமக்கெல்லாம் தூக்கி காமிச்சிருக்க. மோடிக்கா பால், சாரி மோடிக்கா கோல், ஐயாவோட கோல் என்ன அப்படின்றத அவங்க மூலியமா நமக்கு அடிச்சு சொல்லிட்டார். ஒரே ஒரு கேள்வி, இப்போ இந்த exit poll மேல யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை, இல்லை இந்த exit poll மேல யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை சொல்லிட்டு உள்ள வாங்க. ஒரிஜினல் ரிப்போர்ட் என்ன நான் சொல்றேன். மதியம் நேயர்களுக்கு வணக்கம், இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கூப்பு. இவங்க இந்த எக்ஸிட் போல்ன்ற பேர்ல ஒரு நாடகத்தை நடத்தி திரியிறாங்கல்ல, இதை பார்க்குறப்ப ஒன்னே ஒன்று தான் தோணுது, இவங்க ஆல்ரெடி ஏதோ ஒன்றா செட் பண்ணி வச்சுட்டாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை அந்த இதுக்கு செட் பண்றாங்களோ, நாளைக்கு பின்னைக்கு எவனும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. மொத்த மீடியாவும் கிட்டத்தட்ட ஒரு 12 13 இதுக்கு மேலே எக்ஸிட் போலுக்கு மேலே வந்துருச்சு. அதுல 11 exit poll என்ன சொல்றாங்கன்னா, பாஜக மினிமம் 300 அடிக்கும், மேக்சிமம் 300லாம் கிடையாது, மினிமம் 300 அடிக்கும். ஏன் 543 அவங்களே அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசுறாங்க. ஒரு உண்மையை சொல்லட்டுமா, பாஜக தனி மெஜாரிட்டியா நின்று ஜெயிக்கும் அப்படின்றத அவங்க தாய் கழகம் கூட நம்பல. நாக்பூர்காரங்க சுத்தமா நம்பலப்பா. ஏன்டா ராஸ்கோலு, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அவங்க கிட்ட ஏமாத்துற அதே மெத்தடை தூக்கிட்டு வந்து என்கிட்டையும் காட்டுவேன். இந்த சால் சாப்பையெல்லாம் சனத்தோட வச்சுக்கணும், என்கிட்ட தூக்கிட்டு வந்த சாணியில முக்கி அடிப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட ரியாக்ஷன் இருக்கா. இந்த தடவை ஆர்எஸ்எஸ் ரொம்ப அப்செட்டு சார். அவங்களுக்கு ஒரு படி முன்னாடியே இவங்க இருப்பாங்கல்ல, அப்ப ஆல்ரெடி அவங்க எலெக்ஷனுக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க. இது வந்து தேருமா தேராதா, தொங்குமா தூக்குமா அப்படின்றதெல்லாம் அவங்க ஆல்ரெடி பார்த்தாச்சு.
அவங்கள குஷிப்படுத்துறதுக்காகத்தான் ஐயா அவ்வளோ தூரம் இறங்குனாரு யூபியில். இந்த இது தாலி அறுத்துருவாங்கன்னு சொன்னது, தங்கத்தை திருடுவாங்கன்னு சொன்னது, எருமையை எடுத்துருவாங்கன்னு சொன்னது, இந்த மாதிரி எவ்வளவோ எடுத்து விட்டார்ல ஊடுருவக்காரர்கள். இது அத்தனையும் அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காகத்தான். கவலைப்படாதீங்க, நாங்கள் இன்னமும் உங்கள் கூட தான் இருக்கோம், உங்கள் தயவு எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கறதுக்காக. ஆனால் அவங்க எதுக்குமே மசியலை. ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஒரு முடிவை எடுத்துட்டாங்க, ஒரு முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இது வருதோ வரலையோ, ஆனால் இது இங்கே கிடையாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு அங்கே இருந்துட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாரும் ஏன் ஒட்டு மொத்தமாக ஏன் இந்த விஷயத்தை தூக்கிட்டு திரியிறாங்க? ரொம்ப சிம்பிள். இந்த exit poll வந்து அப்படி என்னப்பா சேஞ்சு? ஒருவேளை அந்த ஒரிஜினாலிட்டி இல்லை, இவங்க சொன்னது எதுவுமே இல்லைன்னா அது அவங்களுக்கு தானே அசிங்கம். அதான் 400 400 அப்போ மொத்த மீடியாவை எவனுமே நம்ப மாட்டானே. ஏன் இந்த மீடியா இந்த வேலையை பார்க்கணும்? இந்த மீடியா இந்த வேலையை அதுவா பார்க்குதா, இல்லை யாராவது அழுத்தம் கொடுத்து அவங்கள பார்க்க சொல்றாங்களா? ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள் சார். இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு எடுப்பாங்க. அந்த கருத்து கணிப்பில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து அதாவது இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நல்லா பண்ணாங்க, ஒரு மூடை செட் பண்ணுவாங்கல்ல, அந்த மூடை செட் பண்ணுறதா இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்றது தான் அந்த கருத்து கணிப்பை, வேறு எதுவும் கிடையாது. ஒரிஜினல் கருத்து கணிப்புன்றது ஒன்றுமே கிடையாது சார். இந்த எக்ஸிட் போலுன்றது ஓட்டு போட்டுட்டு வெளியில வருவான்ல, வெளியில வர்றவன்ட்டு நீ யாருக்கு ஓட்டு போட்ட, உனக்கு எந்த தலைவரை பிடிக்கும், யாரு நீ பிரதமராக வரணும்னு ஆசைப்படுற அப்படின்னு கேட்கறது மட்டும்தான். அதுவும் எல்லாட்டையும் கேட்க மாட்டாங்க. 10ல் ஒருத்தன், 20ல் ஒருத்தன். ஒரு பூத்தில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 1 லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா 10ல் ஒருத்தனா எத்தனை பேர், 20ல் ஒருத்தனா எத்தனை பேர்ல ஒருத்தன் இவங்க கேட்டிருப்பாங்கன்னு நினச்சி பாருங்க. நம்மளுக்கு யாருக்காவது அந்த அனுபவம் இருந்திருக்கா? இது வரைக்கும் exit poll தமிழ்நாட்டில் இவ்வளவு exit poll அடிச்சாங்கல்ல, எங்கேயாவது எத்தனை எத்தனை இதில் பூத்தில் இவங்க எல்லாரும் உட்கார்ந்து கேட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? பக்கத்தில் எங்கேயுமே யாரையுமே பார்க்கல, எங்கேயுமே யாரையுமே பார்க்கல. அவங்க இஷ்டத்துக்கு ஏறி விழுந்து அடிச்சாங்க. சரி, இப்போ அந்த எக்ஸிட் போல அப்படி என்னப்பா நடந்துட போகுது? மென்டலி அந்த ஒரு டார்ச்சர் கொடுப்பாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரு பயம், ஆல்மோஸ்ட் எல்லாரும் இப்போ என்ன பேசுறாங்கன்னா, எங்கே திரும்பினாலும் பாஜக தான்ப்பா வருன்றாங்க. அந்த மைண்ட் செட்டுக்கு மக்களை கொண்டு போயிட்டாங்க. உண்மை அதுதான், அந்த மைண்ட் செட்டுக்கு மக்களை கொண்டு போயிட்டாங்க. இப்போ என்ன ஆகுன்னா, அந்த கூட்டணியில், இந்திய கூட்டணியில் இருக்கிற அந்த இரு கட்சிகள் இருக்கு இல்லையா, கூட்டணி கட்சிகள், இந்த கூட்டணி கட்சிகளுக்கு உள்ளுக்குள்ள சண்டை வரணும். அவங்க அடிச்சுக்கணும், அடிச்சுக்கங்க. அதான் இவங்க இப்போ பாருங்க, நாங்கள் உங்களை நம்பி வந்தோமே, இப்போ எல்லாரும் அவங்கள தான் சொல்றாங்க, எங்களுக்கு கூட இப்போ அதான் தோணுது. தோணும்ல, யாராக இருந்தாலும் தோணும்ல அப்படின்னு உள்ளுக்குள்ள அவங்கள அடிச்சுக்க வைக்கணும். இதில் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வைங்கள, இப்படி உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிறதுல அதுவே அவங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வெற்றி.
ஏன்னா உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் ஒன்று போய் சேருவாங்களா, ஒன்று போய் கூடுவாங்களா பார்த்தா கிடையாது. அதோட அதுக்கு இடம் கொடுக்காம தான் காங்கிரஸ் இப்போ ஸ்ட்ராங்காக நிற்குது. காங்கிரஸ் ஒரு அறிக்கை விட்டுருக்கு, அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நாங்கள் எடுத்த அறிக்கை, ஒரிஜினல் அறிக்கை, நாங்கள் எடுத்த அறிக்கைன்னு யாருமே கொடுக்க மாட்டாங்க. உள்ளுக்குள்ள அவங்களுக்கு வந்திருக்கு ரிப்போர்ட். இந்திய கூட்டணி ஒட்டு மொத்தமாக 295 மினிமம் அடிக்கும். கூட்டணி, நான் சொல்றது கூட்டணி 295 மினிமம் அடிக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இவங்க ஆல்ரெடி இவங்களுக்கு கொடுத்த அந்த அஜெண்டாவை தான் அவங்க மீடியா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களே தவிர, ஏன்னா இது வரைக்கும் 7 கட்டமா தேர்தல் நடந்தது இல்லை, 7 கட்டமா நடந்த தேர்தலில் எத்தனை தேர்தலில் முதல் 4 கட்டம், ஏன்னா 4க்கு அப்புறம் தான் வந்து ரொம்ப வீரியமா போச்சு அந்த பக்கம். 4 வரைக்குமே எந்த இடத்துலையும் பாஜக வரும் அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையுமே எந்த மக்களும் எதுவும் பேசவே கிடையாது. எந்த மக்களுமே பேசல சார். இவங்க ஒவ்வொரு இடமா தூக்கி தூக்கி மறுபடியும் ஏன் இவ்வளோ தூரம் வந்து சந்தோஷமா வந்து ஒரு விஷயம் வந்திருக்குல்ல, அதாவது ஃபுல் ஸ்வீப், எவ்வளோ தூரம் கொண்டாடி தீர்க்கணும், எவ்வளோ தூரம் ஆணவம். அதாவது எலெக்ஷன்ல நிற்கும் போது அவ்வளவு ஆணவமா பேசுவாங்க, ஓட்டு கேட்க போகும்போது ஜெயிச்ச மாதிரி பேசுவாங்க. நீங்க ஜெயிச்சிருவீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் எவ்வளோ பேர் தூக்கி வச்சு கொண்டாடணும் தயாராகுங்களே, பேசுவாங்கல்ல. ஆனா ஒருத்தருமே பேசலையே. ஏன் அதை நோட் பண்ணி பார்த்தீங்களா? பெரிய பெரிய இடத்துல இருக்கிறவங்க யாருமே ஏதோ செலிப்ரேட் பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு என்ன ஒரிஜினாலிட்டி, என்ன நிலவரம், என்ன 200 அடிச்சா பெரிய விஷயம் சார். 200 அடிச்சா ஒட்டு மொத்தமா எல்லா கூட்டணியும் சேர்த்து ஒரு 250 260 வந்தா பெரிய விஷயம். குஜராத்ல யூபியில எல்லாம் இறங்கி வேலையே பார்க்க முடியாது. யூபியில சொல்றாங்க 65 70 தாராளமா அது பேசலாம். ஆனா தமிழ்நாட்டில் 5ன்னாங்க பார்த்தீங்களா, அதுலயும் ஒரு சில பேர்லாம் போய் 14ன்ட்டான். இது கருத்து கணிப்பா சார்? இது கருத்து கணிப்பு இல்லடா, மொரட்டு கணிப்பு, உருட்டு கணிப்பு, திருட்டு கணிப்பு, குருட்டு கணிப்பு. இது கருத்து கணிப்பெல்லாம் கிடையாது, மொரட்டு முட்டா கொடுத்துருக்காங்கல்ல. யாரை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி அள்ளி விட்டுருக்காங்க? இல்லை ஒருவேளை அவங்க சந்தோஷமா இருக்கணும் இப்படி சொல்லலைன்னா அவங்க சந்தோஷமா இருக்க முடியாதுன்றதுனால இப்படி எடுத்து விட்டுருக்காங்களான்னு தெரியல. சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றது, இவங்க எதை சொன்னாலும் நம்பியிருப்போம். ஆந்திராவில் ஒன்றுமே கிடையாது, ஒய்எஸ்எஸ்ஆர் போச்சு, அவர் ஜெகன்மோகன் ரெட்டி ஒன்றுமே கிடையாது, அவரை வாஷ் அவுட் பண்ணிடுவாங்க, சந்திரபாபு நாயுடு மறுபடியும் ரைஸ் ஆவார், பத்தாவதுக்கு பவன் கல்யாண் கூட சேர்ந்து பின்னுவார் சொன்னாங்களே. மம்தா பானர்ஜியை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடுவாங்கன்னாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சட்டமன்ற தேர்தலையும் அதைத்தான் சொன்னாங்க. பாஜக பெரும் அளவில் பிடிக்கும், இதுவும் exit poll தான். பாஜக பெரும்பான்மையை பிடிச்சி ஆட்சி அமைச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னாங்க. கடைசியில் அந்த அம்மா ஓட விட்டுருச்சு எல்லாத்தையும் உருவி.
இவங்க இது வரைக்கும் எடுத்த எக்ஸிட் போல்ல எந்த ஒரு கணிப்பு, ஜக்கம்மா சொல்றா ஜக்கம்மா சொல்ற குருட்டு கணிப்பு தான் அத்தனையும். இஷ்டத்துக்கு எடுத்து அடிச்சு விட வேண்டியது, வந்தா வருது, யாரு நம்மளை கேள்வி கேட்க போறா, அந்த மைண்ட் செட்டுக்கு கொண்டாந்து வச்சிருக்காங்க. 2004 வாஜ்பாய் அரசு அவசியம் திரும்பி ரிட்டர்ன் ஆகும் அப்படின்னாங்க. திருப்பி அவர் தான் வருவார். எங்கே பார்த்தாலும் யாரை கேட்டாலும் மெஜாரிட்டியா என்ன சொன்னாங்க, 280 சீட் வரும்னாங்க மினிமம். கடைசியில் 2004 இதே மாதிரி அடிச்சு சொன்னாங்க. கடைசியில் ஜெயிச்சது 138 எவ்வளவுதான். 270 எங்கே இருக்கு, 138 எங்கே இருக்கு? ஒரிஜினல் ரிப்போர்ட் அது. அதை அவங்க கேட்டுக்கிட்டு பேசாமல் போயிட்டாங்க. இப்பயும் இந்த விஷயம் ரிப்பீட் ஆகும். 2004 நடந்தது 2024 ரிப்பீட் ஆகும். மீண்டும் காங்கிரஸ் 295 மினிமம் அடிச்சு, கூட்டணியில் மினிமம் அடிச்சு மறுபடியும் போயிட்டு ஏறி உட்காரும் அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க. ஆனால் இவங்க எந்த அளவுக்கு வந்து இதையெல்லாம் ஏற்றுப்பாங்கன்னு, ஏன்னா எல்லாருமே தெளிவாக ஒரே ஒரு விஷயம் சொன்னாங்க, அவ்வளவு சீக்கிரம் தோத்துட்டு இவங்க கிளம்பி போயிட மாட்டாங்க, இடத்த அவ்வளவு சீக்கிரம் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. எந்த அளவுக்கு இறங்க முடியுமோ, எந்தெந்த வழியிலெல்லாம் பிரச்சனை பண்ண முடியுமோ அது அத்தனையும் அவங்க பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பண்ணட்டு அது அவங்களோட திறமை. அது எந்த வழியாக அவங்க உள்ளே போயிட்டு கலவரம் பண்ணாமல், எங்களை எந்த விதமான கலக்கமும் பண்ண வைக்காமல், எங்களை தூக்கி போட்டு மிதிக்காமல், இம்சப்படுத்தாமல் நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் சரி, அது உங்கள் பாடு, உங்கள் திறமை. அது முடிஞ்சால் சாதிச்சுக்கோங்க, அது உங்கள் திறமை. அது அந்த அளவுக்கு அவங்களுக்கு திறமை வேணும்ல. இதில் கூட சண்டை போட முடியாமல் அப்புறம் அவங்கள வச்சு அவங்கள தூக்கி கொண்டே வச்சு என்ன பண்ணுறது? நல்லா ரெண்டு பேரில் யாராவது சொல்லுவாங்க, அது மே the best man வின்னும்பாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு பேரில் யார். ஆனால் எங்களை தொந்தரவு பண்ணாதீங்க எதுலையும். எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சு முடிச்சிட்டோம். எங்களுக்கு வேலை செய்கிறது யாருன்றது நீங்கள் உங்களுக்குள்ளே பேசி முடிவு பண்ணி யாராக இருந்தாலும் தயவு செய்து எங்களை கொஞ்சம் சந்தோஷமாக வாழ வைக்க ட்ரை பண்ணுவோம். ஆனால் ஒரு வேளை இது ஃபைனலாக மேபி மறுபடியும் வந்துட்டா, இது வரைக்கும் அந்த வெறுப்பு பேச்சு இருக்குல்ல, வகுப்புவாத பேச்செல்லாம் பேசுனாங்கல்ல, அது அத்தனை மேடையில் கேட்டது கோட்டையிலையும் கேட்கும். சிம்பிள். கேட்காதுன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ தூரம் சத்தமாக கேட்கணும் மட்டும் பாருங்கள். ஒரு வேளை வந்தால் பார்ப்போம். நன்றி.